Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும்ன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு நமது புதிய rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க கிருத்திகை விரத நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ள ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்துல குரு, புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய 5 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. மேலும் 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் 5ஆம் இடத்துல ராகுவும் இணைந்து காணப்படுகிறார்கள். இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய நல்ல யோகமான நாள் இன்றைய தினம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபமாக பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினத்தை வந்து நீங்கள் அழகாக மாற்றிக்கொள்ள முடியும். வியாபாரிகளுக்கு குறிப்பாக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. திடீர்னு சில தன லாபம் ஏற்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கான சூழல் வந்து வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சூப்பராக மாறுங்க. அதனால திடீர்னு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களால் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் வந்து பெறுவீங்க. அதை நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது பண வரவுகள் கை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பினை வந்து சிறப்பாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது முக்கியம். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் வந்து எந்தெந்த வகையில் வந்து பணம் வரும்னு எதிர்பார்க்குறீங்களோ எல்லாத்தையுமே இன்னைக்கு ஒரு ட்ரை பண்ணுறது நல்ல நண்பர்களே. ஒரு டே ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு அந்த பணம் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. சில காரியங்கள் வந்து இதை செய்யோமா அதை செய்யோமான்ட்டு மனசு வந்து கொஞ்சம் அல்லல் படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் ஒரு பிளானை திட்டமிட்டு நீங்கள் வந்து செயலாற்றுங்கள். எந்த வேலை முக்கியமோ அந்த வேலைக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அழகான நிறைய வெற்றிகள் நீங்கள் பெற முடியும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே உயரக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க சிந்தனைகள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த காரியங்கள் செய்யணுங்கிறத நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. தள்ளி போன சில காரியங்கள் கூட இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இன்றைய தினம் அது தானாக நடைபெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்க பழைய முயற்சிகளின் காரணமாக ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய சில காரியங்கள் இன்னைக்கு நடக்கும் நண்பர்களே. ஸோ நிறைய காரியங்களை இந்த தினம் நீங்கள் நினைச்சபடியே எதிர்பார்த்தபடியே முடியுங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் முடிக்கணும், என்னென்ன காரியங்கள் பெண்டிங் இருக்கு, அந்த மாதிரி தனித்தனி லிஸ்ட்டை ரெடி பண்ணி ஒவ்வொரு காரியமாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டே வாங்க. நீங்கள் நினைச்சபடி எல்லா காரியங்களும் சாதகமாக அமையக்கூடிய நல்ல வெற்றிகரமான சூழலை நீங்கள் அமைப்பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்துல அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருப்பாங்க. நல்ல மகிழ்ச்சியான சூழல் இருக்கு நண்பர்களே. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம், மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அலுவலக பணிகளில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சில நபர்களோட அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை இன்னும் அதிகரிக்குங்க. வியாபாரிகளுக்கு போட்டிகள் கொஞ்சம் குறையக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. நிறைய முயற்சிகள் செய்யுங்க. ஏன்னா உங்க முயற்சிகள் ஒவ்வொன்றும் முத்து முத்தான வெற்றிகளை உங்களுக்கு தர காத்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணிகளில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தடைப்பட்ட பணிகள் அனைத்தையுமே இன்னைக்கு முடிக்கலாங்க. நல்ல ஒரு மன தெளிவு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்துவதற்கு உங்களுக்கான நல்ல ஒரு உடற்பயிற்சி, தியானம் போன்றவற்றை நீங்கள் வந்து மருத்துவம் செய்யலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக மாறும். கணிசமான அளவுக்கு கையில பணம் இருந்துட்டு இருக்கும் நண்பர்களே. அதோட மன அமைதியும் இருக்காது, ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஆதரவாகவும் நல்ல ஒரு உதவிகரமாகவும் இருப்பாங்க. எனவே உங்களுக்கு கூட்டாளிகள் மூலமாக நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. சின்ன சின்ன கவலைகளுக்காக நீ மனம் வருந்த வேண்டாங்க. ஏன்னா கவலைகள் அனைத்துமே பனிக்கட்டி போல உருகிவிடக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ரொமான்ஸ் உடனுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உட்காந்து உங்களது காதலர் கூட பேசி உங்களுடைய உணர்வுகள் எல்லாத்தையும் நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உங்க காதலரை நீங்க நேசிக்கிறீங்க அப்படின்றத நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கை இன்னும் அருமையாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் இன்றைய தினம் நிறைய ஓய்வு நேரத்தை பெற முடியும். அதற்கு நீங்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி ஓய்வு நேரத்துல நீங்க உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டை விளையாடலாம். அல்லது உங்களுக்கு பிடித்தமான உடற்பயிற்சி கூடங்களுக்கு சென்று நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகலாங்க. அதன் மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக வந்து மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியும். திருமணம் ஆனவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து உங்க வாழ்க்கையில் நடந்த சுவையான அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நல்ல ஒரு உரையாடலை உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க எந்த அளவுக்கு உங்க மனம் திறந்து உங்க வாழ்க்கை துணையை நேசிக்கிறீங்க, மேலும் உங்களது எதிர்காலம் குறித்த சில விஷயங்கள் என அனைத்துமே டிஸ்கஸ் பண்ணலாங்க உங்க வாழ்க்கை துணை கூட. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே. மேலும் நல்ல ஒரு புரிதல் தம்பதியரிடையே ஏற்படக்கூடிய நல்ல யோகம் ஏற்படுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு தெளிவான ஒரு நாள், நல்ல ஒரு மெச்சூரிட்டி உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. பழைய பாக்கியில் வசூலாகும், பெண்டிங் காரியங்களை முடிக்க முடியும். நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையுமே உங்களால் முடிக்க முடியும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த வெற்றிகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 2 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள்ங்க. குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்கள் காரிய வெற்றிகள் இன்னைக்கு அதிகரிக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே நினைத்த காரியங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு சாதகமாக முடிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அமையும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஹாப்பியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல திருப்தியான சூழ்நிலை ஏற்படும். எனவே இன்றைய தினம் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளுடைய புதிய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கலாங்க. உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு கெத்து கொடுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு உங்களது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுங்க. மேலும் உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மனத்தெளிவு இன்னைக்கு கொடுங்க. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. முயற்சி நிறைய செய்யுங்க. முயற்சிக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தடைகள் விலகக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.